இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
கொடூர முகத்தை காட்டிய இந்தியா, கொழுந்து விட்டு எரியும் பாகிஸ்தான் ஏர்போர்ட்டுகள், அவை அத்தனையும் விமானப்படை தளங்கள். இந்த வீடியோவில் மூன்று விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். முதல்ல கொழுந்து விட்டு எரியும் பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்கள். இரண்டாவது, ட்ரோன் கொண்டு தொடர்ச்சியாக இந்தியாவை தாக்கிக் கொண்டே இருக்கின்றான். அதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு பார்க்க போறோம். மூன்றாவது, ஐஎம்எஃப் கிட்ட நிதி கேட்டிருந்தான். அந்த நிதியை ஐஎம்எஃப் ஆனது ஒரு பில்லியன் டாலர் வாரி கொடுத்திருக்குது. எதற்காக கொடுத்திருக்கிறது? இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லையா? ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், பாகிஸ்தான் கொடுக்கின்ற பணத்தை வளர்ச்சி திட்டத்துக்கு பயன்படுத்தல, அதனால தராதீங்க அப்படின்னு இந்தியா சொல்ல போகுதுன்னு சொன்னோம். ஆனா அதை இந்தியா எடுத்து சொல்லிச்சா இல்லையா? அதை தாண்டி எப்படி ஐஎம்எஃப் ஆனது ஒரு பில்லியன் டாலர் இந்திய மதிப்புல எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வாரி கொடுத்திருக்கிறாங்களே. சோ ஐஎம்எஃப் ஆனது என்ன காரணத்தை சொல்லி பாகிஸ்தானுக்கு இவ்வளோ பணத்தை வாரி கொடுத்திருக்கிறது? இப்படி எல்லா விஷயத்தையும் விரிவா பார்க்கணுங்க. முதல்ல பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்கள் கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த காட்சிகளை பார்த்துட்டு வந்துடுங்க.
இந்த தாக்குதலில் பாகிஸ்தானை காட்டிலும் பல மடங்கு நாம் முன்னிலையில் இருப்பதற்கு நம்முடைய திட்டமிட்ட அந்த நகர்வுகள் தான் காரணம். பாகிஸ்தானுக்கு உள்ளாக எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் சென்று நாம் தாக்க முடியும் என்ற நிலை இருப்பதன் காரணமாக பாகிஸ்தான் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் உடனுக்குடன் தக்க பதிலடியை நம் தரப்பினரால் வழங்க முடியும். அதற்கான தயார் நிலையோடு இந்திய ராணுவம் இருக்கின்றது. தீப்பிழம்புகளாக பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கின்றோம். இவை அனைத்துமே பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்தக்கூடிய விமான தளங்கள். அதன்படி நான்கு விமான தளங்களை தாக்கியிருக்கின்றது இந்தியா. பாகிஸ்தானுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய பல்வேறு ராணுவ நிலைகளையும் நேற்று இரவிலே தாக்கியிருக்கின்றார்கள்.
இந்தியா ஏன் இந்த கொடூர முகத்தை காட்டியது அப்படின்னு சொல்லுகின்ற போது, பாகிஸ்தானுடைய உளவியல் ரீதியான அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக தரைவழி தாக்குதலையும் தொடுக்கின்றான், வான்வழி தாக்குதலையும் தொடுக்கின்றான். தரைவழி தாக்குதல் என்பது கொடூரமாக இருக்கிறது. பல வீடுகளை இடித்து தள்ளுகின்றான். பகலுன்னு பார்க்காம இரவுன்னு பார்க்காம காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் வரைக்கும் தொடர்ச்சியாக தாக்குதல் தொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஆனா தரைவழி தாக்குதல் என்பது பாகிஸ்தானுக்கு எப்போதும் வெற்றி கொடுக்கவே இல்லை. நாம அடித்து நொறுக்குகின்றோம். பல பேர் பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழக்கின்றார்கள். நமக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லை. நாம தொழில்நுட்பத்திலும் வளர்ந்து விட்டோம். இரண்டாவது, கண்காணிக்கின்ற முறையும் வேறு மாதிரியா இருக்கிறது. நேற்று சம்பா எல்லையில கூட ஏழு பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்திருக்கிறது நம்ம இந்திய ராணுவம். ஒரு பக்கம் ட்ரோன் மூலமாக தாக்குதல் தொடுத்து கொண்டே ஏழு பயங்கரவாதிகளை சம்பா மாவட்டத்துக்குள்ள உள்ள விட பார்த்தா பாகிஸ்தான்காரன். இந்திய ராணுவமானது ரெண்டுமே ஒரே தருணத்துல முறியடித்து இருக்கிறது. சோ எல்லையிலும் சரி வான் எல்லையிலும் சரி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அத்துமீறுவதன் காரணமாக நம்முடைய அன்றாட சேவைகளை பொறுத்த வரைக்கும் பாதிப்படைகிறது. இன்னைக்கு கூட பாருங்க, முப்பத்தி ரெண்டு விமான நிலையங்கள் நம்ம நாட்டிலையும் மூடி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு இரவும் எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமங்களிலும் மாநிலங்களிலும் நாம ஒட்டுமொத்தமாக மின் விளக்குகளையும் மின்சாரத்தையும் நிறுத்துகின்றோம், போக்குவரத்தை முடக்குகின்றோம். அன்றாட அத்தியாவசிய சேவையை தவிர மற்ற அத்தனை சேவைகளும் முடங்குகிறது. சோ இதெல்லாம் பாகிஸ்தானுடைய அடாவடித்தனத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. சோ இவனை லேஸ்ல டீல் பண்ணணும்னு வச்சுங்களேன், இவன் அடங்க மாட்டான். அதனால உக்கரத்தை காட்டினாதான் இவன் திருந்துவான் என்பதற்காக தான் ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத், லாகூர், இன்னும் ஒரு விமான நிலையம், குறிப்பா கராச்சியா தான் இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஏன்னா லேட்டஸ்டாக பாகிஸ்தானுடைய தொலைக்காட்சியிலிருந்து வருகின்ற செய்தி, கராச்சி துறைமுகமானது கொழுந்து விட்டு எரிகிறது, கப்பல்ல இருந்து ஏவுகணையில தாக்கிட்டாங்க அப்படின்னு வந்து பாகிஸ்தானும் கப்பற்படையை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு உளவியல் ரீதியான ஒரு கருத்தியலை உருவாக்குறான்னு தெரியல, கராச்சியும் கொழுந்து விட்டு எரிகிறது அப்படின்னு சொன்னான். நேத்து கராச்சி கொழுந்து விட்டு எரிகிறது என்று பாகிஸ்தான் தவறா புரபகண்டா பண்றான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது கிடையாது. நம்ம நாட்டில் இருக்கிறவங்களே பல பேர் வந்து கராச்சியை இந்தியா தாக்கி அழித்தது அப்படின்னு ஒரு தவறான செய்தியை பரப்ப விட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய பார்வையெல்லாம் கராச்சியை காப்பாற்றணும், நாம மற்ற இடத்துல வச்சு செய்யணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் எல்லையில அனாவசியமாக அத்துமீறி கொண்டு இருக்கின்றவனை கராச்சி பக்கம் துரத்தி விடணும் என்பதற்காகவும் அந்த ஃபால்ஸ் பிரபகண்டா நம்ம இந்தியாவாலே பண்ணதாக ஒரு செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு கராச்சி கொழுந்து விட்டு எரிவதாக வீடியோக்கள் பாகிஸ்தானுடைய தொலைக்காட்சியிலிருந்து வருகிறது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுடைய விமான நிலையங்கள், விமானப்பட தளங்கள் மற்றும் இராணுவ முகாம்கள் இவற்றையெல்லாம் ஆகாஷ் ஏவுகணை கொண்டு அடித்து நொறுக்கி இருக்கிறது. அதனால்தான் பாகிஸ்தான் முழுவதுமே இன்னைக்கு பற்றி எரிகிறது. விமானப்படை தளங்களும் சரி, விமான நிலையங்களும் சரி. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இனி ட்ரோன் தாக்குதலா இருந்தாலும் சரி, ஏவுகணை தாக்குதலா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்து இந்தியா மீது ஏவுகின்றான் என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான் முதல்ல விமானப்படை தளங்களை இந்தியா தாக்கி அழித்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் முன்னூறுல இருந்து நானூறு கிலோமீட்டர் தான். அதனால முன்னூறு அல்லது நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எல்லா விமானப்படை தளங்களையும் இந்தியா அழித்து ஒழித்திருக்கிறது. இன்றைக்கு ஆயிரம் அல்லது ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்களும் ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்படும் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, முந்த நேத்து எட்டாம் தேதி இரவு பாகிஸ்தான் நம்முடைய எல்லையில ட்ரோன் தாக்குதல் தொடுத்தான், ஏவுகணை தாக்குதலும் தொடுத்தான். அது தொடர்பாக நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து பதிலளித்திருந்தார். ஏற்கனவே வந்து சோபியா குரேஷி அவர்களா இருந்தாலும் சரி, வியோமிகா சிங் அவர்களா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடைய மொள்ளமாரித்தனத்தை புட்டு புட்டு வச்சாங்க. என்னன்னு பார்க்கும்போது பாகிஸ்தான் ஒட்டுமொத்த ட்ரோனும் எல்லைக்கு அனுப்புறான். அந்த ட்ரோன் எல்லாம் பார்க்கும்போது வெத்து வெட்டு ட்ரோனு, ரெண்டாயிரம் ரூபாய் அல்லது மூவாயிரம் ரூபாய் கூட தாங்காத வெத்து வெட்டு ட்ரோனு. அது நம்முடைய பாதுகாப்பு கவசங்களையும் ரேடார்களையும் கண்காணிக்கக்கூடியது.
நம்முடைய எல்லை புறங்களை வீடியோகிராபிக் பண்ணி பாகிஸ்தானுக்கு கொண்டு செல்லக்கூடிய ட்ரோன்கள். நாம பாகிஸ்தான்ல ஒன்பது முக்கிய நகரங்களை ட்ரோன் கொண்டு தாக்கணும். அவையெல்லாம் தற்கொலை படை ட்ரோன்கள். அவை பாகிஸ்தானுடைய ஒன்பது நகரங்களை தாக்கி கொழுந்து விட்டு எரிய செய்தது. ஆனா இவையெல்லாம் அப்படியேப்பட்ட ட்ரோன்கள் கிடையாது. இருந்தாலும் ஒரே தருணத்துல எட்டாம் தேதி இரவு கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு ட்ரோனை பஞ்சாபிலிருந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வரைக்கும் பறக்க விட்டுருக்கிறான். இப்படி ஒன்னுத்துக்கும் உதவாத ட்ரோனை எல்லையில் அனுப்புவதன் மூலமாக அவன் உளவு பார்க்கின்றான், மொத்தமா வீடியோகிராபிக் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். நாம இந்த ட்ரோனை ஒண்ணு மொத்தமே பிடிக்கணும், அப்படி இல்லைன்னா தாக்கி அழிக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் ட்ரோனை அழிப்பதற்காக நாம வந்து குறைந்தபட்சம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் மதிப்பு கொண்ட மிசைலை பயன்படுத்துறோம். ஆகாஷ் போன்ற பெரிய ஏவுகணைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரோன் எல்லாம் வீழ்த்துவதற்கு பயன்படுத்தியிருக்கின்றோம். ஸோ பாகிஸ்தானோட எண்ணம்லாம் கேட்டீங்கன்னா, இதை நாம முன்னமே வந்து பேசியிருந்தோம். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் திறன் குறைந்த ட்ரோன்களையும் திறன் குறைந்த ஏவுகணைகளையும் இந்தியாவுடைய எல்லை பகுதியில் ஏவி இந்தியாவுடைய அதிநவீன ஏவுகணைகளை காலி பண்ணுவான். அப்படி காலி பண்ணிவிட்டு பிறகு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகளை நம்ம எல்லையில பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருக்கின்றாங்க, ஒன்னுத்துக்கும் உதவாத ட்ரோன்களை எல்லையில ஏவி இந்தியாவை கண்காணிப்பதற்காக பயன்படுத்தியிருக்கின்றார். நம்ம மொத்தமாக நாசம் செய்திருக்கின்றோம். ஒன்னு ரெண்டு திறன் குறைந்த வெடிக்காத ஏவுகணைகளை கூட ஏவி நம்மளை உளவியல் ரீதியாக அச்சுறுத்தி இருக்கின்றான். இவனுடைய தாக்குதல் பின்னாடி இருக்கிறது. இப்போதெல்லாம் அச்சுறுத்தல் மட்டும்தான், இவையினால் நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த ட்ரோன்கள் மொத்தமாக துருக்கி தான் கொடுத்திருக்கிறது. கொஞ்சம் சீனாவுடைய ட்ரோன்களை பயன்படுத்தி இருக்கின்றான். நன்றி கெட்ட துருக்கியை நாம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் என்ற விஷயத்தை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு தெளிவாகவே பேசியிருக்கிறாங்க. பூகம்பம் நடக்கின்ற போது துருக்கிக்கு நாம அத்தியாவசிய சேவைகளாகவும் மீட்பு குழுக்களாகவும் உடனடியாக அனுப்பி வைத்து துருக்கி மீண்டெழ வேண்டும் என்று வேலை பார்த்தோம். ஆனா அந்த துருக்கி நேத்து கூட சி ஒன் தேர்ட்டி என்ற ஒரு கார்கோ விமானத்தை அனுப்பி அந்த கார்கோ விமானத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுக்கான ஆயுதத்தை கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பாக ஆறு சி ஒன் தேர்ட்டி என்ற கார்கோ விமானத்தை அனுப்பி பாகிஸ்தானுக்கு ஒட்டுமொத்தமாக ட்ரோனை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நல்லா தெரியுது. ஏன்னா எட்டாம் தேதி இரவு நானூறுல இருந்து ஐநூறு ட்ரோன்களை பயன்படுத்தின நேத்து ஆயிரம் ட்ரோன்களுக்கு மேலாக எல்லையில பறக்க விட்டு இந்தியாவை ஒட்டுமொத்தமாக குழப்பத்துல ஆழ்த்தி இருக்கின்றான். நம்ம மொத்தமாக போட்டு தள்ளிட்டோம், எந்தவித பிரச்சனையும் இல்லாம. ஆனா பஞ்சாப் பகுதியில மட்டும் இந்த ஏவுகணை தாக்குதல்ல ஏவுகணை நேரடியா போய் விழல, ஏவுகணையினுடைய சிதறிய பாகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு மேல விழுந்திருக்குது. மூன்று பேர் வந்து காயமடைந்திருக்கின்றார். மற்றபடி பாகிஸ்தானுடைய நேற்றைய இரவு தாக்குதல்ல யாருமே பாதிப்பு அடையல. சோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் உக்கிரமான போருக்கு தயாராகிருக்கிறான் அப்படின்னு நல்லா தெரியுது. அதனால தான் ஒன்னுத்துக்கும் உதவாத துருக்கி ட்ரோன்களை எல்லையில் அனுப்பியிருந்தான். துருக்கி தான் இந்த ட்ரோனை தந்தது அப்படின்றது இந்தியா முதல்ல கண்டுபிடிச்சிருக்குது. ரெண்டாவது, இந்தியா மீது பழி போடுவதற்காக பக்காவான ஒரு போர்ஜரியான வேலையை பார்த்திருக்கிறான் பாகிஸ்தான்காரன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எதிர்க்கவும் சரி உலகத்துக்கு எதிர்க்கவும் சரி, நாங்க எல்லையில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களை நாங்க மூடிட்டோம் அப்படின்னு சொன்னவன் கடைசியில இரவு பொழுதுல பாகிஸ்தான்கார பேசஞ்சர் விமானத்தை இயக்கி இருக்கின்றான். சோ மக்கள் பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விமானத்தை லாகூரில் இருந்தும் இஸ்லாமாபாத்தில் இருந்தும் ராவல்பிண்டியில் இருந்தும் இயக்குகின்ற பொழுது, அது எல்லை ஒட்டி போகின்ற போது நாம் என்ன நினைப்போம்? ஆஹா, பெரிய ஜெட் விமானத்தை கொண்டு வந்திருக்காண்டா நம்ம மீது தாக்குதல் தொடுப்பதற்கு போர் விமானம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம பாகிஸ்தானுடைய மக்கள் போகின்ற அந்த பொது போக்குவரத்து விமானத்தின் மீது நாம தாக்குதல் தொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அது வெடித்து சிதறி இருக்கும். அதுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருப்பாங்க. சோ மொத்தத்துல ஒரு விமானம் முழுவதும் மக்களை ஏற்றி பலி கொடுக்க தயாரா இருந்திருக்கிறோம். இந்தியா நல்வாய்ப்பாக அந்த விமானத்தெல்லாம் சுட்டு வீழ்த்தல. அது மட்டும் இல்ல, வெறும் விமானிகளை மட்டுமே வந்து பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விமானங்களை எடுத்துக்கிட்டு இந்திய எல்லை ஓரம் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வெறும் விமானிகள் மட்டுமே எல்லை ஓரம் வருகின்ற பொழுது அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தணும்னா ஐயோ இத்தனை பேர் செத்து போட்டாங்க, இத்தனை ஆயிரம் பேர் காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒண்ணும் இல்லாத விமானத்தை சுட்டு வீழ்த்தினா கூட ஊருக்கே தம்பட்டம் அடிக்கணும், உலகம் முழுவதும் ஒரு இரக்கத்தை அனுதாபத்தை உருவாக்கணும் என்பதற்காக இந்த போர்ஜரியான வேலையை பார்த்திருக்கிறான். சோ பாகிஸ்தான் என்றாலே பொய் தான். ஆனா இன்னைக்கு முள்ளமாரித்தனத்தை காட்டியிருக்கிறான். நேத்து விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய நயவஞ்சக செயலை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஆளுங்க தந்த பதிலடி காரணமாக தலை தெரியாம கால் தெரியாம ஓட்டம் பிடிச்சிருக்காங்க எல்லையை விட்டுட்டு. நேற்றைய இரவு இந்தியா தந்த பதிலடியானது பாகிஸ்தான் எல்லையில இனிமே எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இந்தியா ருத்ர தாண்டவம் ஆடி இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ட்ரோனை பறக்க விட்டு கொண்டே வந்து தரைப்படை தாக்குதலையும் வந்து பாத்தீங்கன்னா தொடுக்கிறான். நேத்து நம்ம ராணுவத்தினுடைய தலைமை தளபதி வந்து நம்ம மோடி இடத்திலும் சரி, பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடத்துல ஆலோசனை செய்திருக்கின்றாங்க. இதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு வான்வழி மட்டுமே பதிலடி கொடுத்தா சரியா இருக்காது, தரை வழியிலும் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நேற்று எல்லையில இந்தியா ருத்ர தாண்டவம் ஆடி இருக்குது. மொத்த பகுதி விட்டுட்டு அவங்க நாட்டுக்கு ஓடி இருக்காங்க ராணுவ வீரர்கள். இப்படி பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தவறான செய்தி. இரண்டாவது, இந்திய கட்டமைப்புகளை கண்காணிக்கக்கூடிய ட்ரோனு. மூன்றாவது, இந்தியாவுடைய விலை மதிப்பு கொண்ட ஏவுகணைகளை சிதறடிக்கக்கூடிய செலவழிக்கக்கூடிய ஒண்ணுமில்லாத ட்ரோன்களை எல்லையில ஏவுவது. இப்படி பல்வேறுபட்ட சித்து வேலைகளை காட்டிக்கிட்டே இருக்கிறான். சோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வலிமை இல்லை. அவன் நம்ம இடத்துல எத்தனை நாள் தாக்கு பிடிக்க முடியும், அவனை ஓய்ச்சி கடாசலாம் அப்படின்னு நாம குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பின்னாடி இருந்து சைனா இயக்குகிறது. இந்தியாவுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு விழுகிறதோ அந்த அளவுக்கு நாம சைனாவை சார்ந்திருப்போம் என்று நினைக்கின்றான். அதே மாதிரி மதம் வாழ வேண்டும் என்றால் துருக்கி கூட இருக்கணும்னு சொல்லிட்டு துருக்கி நயவஞ்சகத்தனமாக கைகோர்க்கின்றான். இந்த இரண்டு பேருடைய நயவஞ்சகத்தனத்துல இன்னைக்கு ஐஎம்எஃப்பும் வந்து பாத்தீங்கன்னா கைகோர்த்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எட்நூத்தி ஐம்பது கோடியை அள்ளி கொடுத்திருக்கிறது ஐஎம்எஃப். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐஎம்எஃப்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பாகிஸ்தானுக்கு எதுக்கு பணம் தரீங்க? பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷத்துல இருபத்தி எட்டு முறை ஐஎம்எஃப் கிட்ட கடன் கேட்டிருக்கான், கடன் பெற்றிருக்கான். ஒரே ஒரு முறையாவது திருப்பி கட்டியிருக்கானா? மீண்டும் மீண்டும் எதற்காக பணம் தரீங்க? நாலு வருஷத்துல அஞ்சு முறை வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்கிறான். அது மட்டும் கிடையாது, இவன் இன்னைக்கு எட்நூத்தி ஐம்பது கோடி அளவுக்கு பணத்தை வாங்கிட்டு போறான். இந்த பணம் யாருக்கு செலவழிக்க போறான்? அப்படி செலவழிப்பதற்கான அமைப்புகள் இருக்கிறதா? இல்ல அந்த அமைப்பை கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட வேற ஏதாவது அமைப்பு இருக்கிறதா? இல்ல நீங்க பணத்தை கேட்கும் போதெல்லாம் வாரி வாரி கொடுக்குறீங்களே, வாங்கின கடனுக்கு முதல்ல கணக்கு காட்டியிருக்கானா? சோ பாகிஸ்தான் எதன் அடிப்படையில் கடன் பெறுகிறது? கண்காணிக்கவும் மாட்டீங்க, கேள்வியே கேட்க மாட்டீங்க, கேட்ட உடனே பணம் தரீங்க. எதற்காக தரீங்க? இந்த பணம் வளர்ச்சி திட்டத்துக்கா, இல்ல பயங்கரவாதிகளுக்கா, இல்ல இந்தியாவுடன் போர் செய்வதற்கா? பதட்டமான சூழ்நிலை இருக்கின்ற போது சர்வதேச அமைப்புகள் நிதி கொடுக்க கூடாது என்ற ரூல்ஸ் இருக்கின்ற போது எதன் அடிப்படையில பதட்டமான நேரத்துல பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு இந்தியா நிறைய கேள்வி கேட்டிருக்குது. ஆனால் நமக்கு யாரெல்லாம் ஆதரவாக வெளிப்படையா பேசுறாங்களோ அவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு பணம் கொடுக்கணும், பாவம் அப்பாவி மக்கள் உணவின்றி உடையின்றி நீரின்றி தவிக்கிறாங்கோ அப்படின்னு அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்காக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகளும் நமக்கு நட்பா இருக்கிறவங்க அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டு ஐஎம்எஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. டே போங்கடா துரோகிகளா, இந்தியாவால் பாகிஸ்தானை எதிர்கொள்ளவே முடியாதா? நீங்க மறைமுகமாக பணம் கொடுத்து உதவுறதுனால அடுத்தது வந்து துருக்கியும் சீனாவும் பணம் கொடுப்பான், எத்தனை பேர் வந்தாலும் சரி நாங்க அவனுங்களை தூள் தூளாக்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐஎம்எஃப்ல வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பணம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாது என்ற வாக்கெடுப்புல கலந்துக்காம இந்தியா காரி துப்பிட்டு வெளியே வந்துருச்சு. எவ்வளவு ஆதாரங்களை சர்வதேச சமூகத்துக்கிட்ட பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடுடா என்று எடுத்து கொடுத்தாலும் பாகிஸ்தானை வளர்க்கின்ற விதமாக இல்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை வளர்க்கும் விதமாக பணங்களை கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஐரோப்பிய ஒன்றியமா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, இந்தியா பிச்சைக்கார நாடா இருக்கணும், பாகிஸ்தானுடன் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உக்ரைனை திட்டுற மாதிரி திட்டிக்கிட்டு ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனை கொம்பு சீவிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இப்ப பாகிஸ்தானை கொம்பு சீவிட்டு இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரமாக பாகிஸ்தானை காலி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக காலி பண்ண போறாங்க. நேற்றைய ட்ரோன் தாக்குதல்ல ஒரு ட்ரோன் கூட தப்பிக்கல பாகிஸ்தான். ஏவுகணை தாக்குதல்ல ஒரு ஏவுகணை கூட நம்ம பக்கம் வந்து சிதறி வெடித்து பொதுமக்கள் காயமடையல, உயிரிழப்புகள் இல்லை, வீடுகள் வந்து சேதாரம் அடைந்திருக்குது. சோ பாகிஸ்தானுக்கு இந்தியாவினுடைய திறன் என்ன என்று தெரிந்திருக்கும். வாங்குற பணத்தை அவன் பயங்கரவாதிகளுக்கும் இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுப்பது தான் பயன்படுத்த போறான். அதற்கு ஏத்த மாதிரி தான் இந்தியா வியூகம் வகுத்திருக்கிறது. பாகிஸ்தான் கிட்ட பணம் வந்துடுச்சு என்று தெரிந்த உடனே பாகிஸ்தானுக்காரன் பகல்லே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறான். விடியற் காலையில எக்கச்சக்கமான குண்டுகளை வீசியிருக்குன்னா அவையெல்லாம் எல்லை ஒட்டியே விழுந்திருக்குது. நம்ம நாட்டு பகுதியில் வந்து வெடிக்கல. அந்த சத்தங்களை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வீடியோகிராஃபி எடுத்து சமூக வலைத்தளத்தை விட்டுட்டு இருக்காங்க. சோ மொத்தத்துல பாகிஸ்தானால எல்லை ஒட்டிய பகுதிகளில் பதட்டத்தை எப்போதும் வச்சிருக்க முடியும், வாங்கின பணத்தை செலவழிக்க முடியும். ஆனா இந்தியாவை ஒட்டுமொத்தமாக முடக்க முடியாது. சர்வதேச சமூகங்கள் இந்தியாவுக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறது. இந்த எக்கோ சிஸ்டத்தை இந்தியா எப்படி முறியடிக்க போகுதுன்னு தெரியல. மொத்தத்துல பாகிஸ்தானுடைய விமானப்படை தளங்களா இருந்தாலும் சரி, ராணுவ படை தளங்களா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக நாசம் செய்திருக்கிறது. இனி பாகிஸ்தானுக்கு உள்ளவே ராணுவம் செல்ல போது, விமான படை போக போது, கப்பற்படை போக போது. கண்டிப்பாக இன்றைக்கு நான்கு அல்லது ஐந்து மணிக்கு பாகிஸ்தான் மீது எவ்வியா தாக்குதல் தொடுப்பதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்குது அப்படின்றது மட்டும் உண்மை. பாகிஸ்தான் உண்மையாகவே கொழுந்து விட்டு எரிகின்ற சூழ்நிலை இன்றைக்குள்ள பார்க்கலாம். இந்தியா கொடூர முகத்தை காட்டியிருக்கிறது. இந்த உக்கிரமான தருணத்துல பாகிஸ்தான் எவனாண்ட ஓடி ஒளிய போகுதுன்னு தெரியல. சர்வதேச சமூகம் கிட்ட ஐயோ போற நிறுத்த சொல்லுங்க நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமாதானத்துக்கு நாங்க வர வரோம் என்று ஒரு பொய் முகத்தை காட்டிக்கிட்டு சீனா ஆதரவுடன் வந்து துருக்கி ஆதரவுடன் வந்து இந்தியா மீது போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்றான். இவையெல்லாம் வெகு சீக்கிரம் நீடிக்காது. எத்தனை நாளைக்கு தான் சோளக்காட்டு பொம்மை ஆனது ஒத்த கொம்புல நின்றுகிட்டு இருக்கோம். அந்த கொம்பு ஒரு நாளைக்கு முறிஞ்சி விழப்போகுது, அந்த பொம்மையும் சிதறப்போகுது. பொறுத்து பாருங்களேன். நம்ம நம்ம காலில் நிக்கிறோம், அவன் அடுத்த காலில் நிக்கிறான். அந்த கால் என்னைக்கு வேண்டுமானாலும் இடறி விடும். பொறுத்து பார்ப்போம், நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே.